இங்கே இதற்குரிய இதற்குரியதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹுடைய சுகர் முகமது ரசூல் அல்லா சல்லா வரவே உடைய அதிதிலோ புலானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்கவும் الله بن رسول محمد رسول الله صلى الله عليه وسلم فما من عمل عملا فليس عليه امرنا فهو رد ஒரு அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமலில என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்துடு இரவில் நோன்பு நோக்கிறார் பராத்துடு இரவில் மூன்று யாசி நோதுகிறார் பராத்துடு இரவிலே பள்ளி அலங்கரிக்கிறார் பராத்துடு இரவிலே மக்களை ஒன்று கூட்டி பயன் நடத்துகிறார் சாபானுடைய பதினைந்தை அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு வணக்கத்தில் ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த அமலை அல்லாவுடைய தூய வழிகாட்டவில்லை என்றால் அல்லாவுடைய என்ன சொன்னார்கள் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய சூழல் முகமது ரசூல் அல்லாஹ் அலைவசம் அவர்கள் கூறவில்லை

கலீஃபாக்கள் நேர்வழி பெற்றவர்கள் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றிகள் எடுத்தார்கள் கூறினாலும் சரி அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் கூறவில்லை என்றால் அதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் எந்த இடமும் அதற்கு கிடையாது